ஏன்னா இருக்க இருக்க இன்னும் நோய்கள் பெருகுமே தவிர குறையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரசாயனங்களோட அதிகமாக போட்டுட்டு வராங்க. அப்படிங்கும்போது நோய்கள் பெருக தான் செய்யுமே தவிர குறையாது. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பதிவில் காட்டு எலுமிச்சையை பற்றி பார்க்க போகிறோம். அது மலை காடுகளில் தான் வந்து அந்த காட்டு எலுமிச்சையை வந்து காண முடியும் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய நிலத்திலே வந்து காட்டு எலுமிச்சை இருக்குது. அதை ரொம்ப நாளாக நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். காட்டு எலுமிச்சை உங்களுக்கு இன்றைக்கி நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த காட்டு எலுமிச்சை மரம். எங்கள் அப்பா இந்த நிலம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆகுது. அப்பையிலேருந்து இந்த மரம் இருக்குது. அதுக்கு முன்னாடியிலேருந்து இருந்திருக்கான். இது வந்து எப்படின்னா, இந்த இடம் அடப்பாக இருந்தது. அடப்பாக இருந்ததுன்னா ஃபுல்லாகவே சின்ன சின்ன நமக்கு வேலின்னு வச்சுங்க, உயிர் வேலியாக இருந்தது. தங்கி இருக்கிறதுனால இங்கே தான் நம்ம குடியிருக்கிறதுனால இதை நான் சுத்தம் பண்ணேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுது இதை சுத்தம் பண்ணி. அதுலேருந்து கிட்டத்தட்ட அது வரையும் அப்படியே உயிர் வேலியாக தான் இருந்தது. பாருங்க, அந்த பக்கெட்டு காட்டுமா பாருங்க, அந்த பக்கெட்டு எப்படி இருக்குதோ அதுலேருந்து அதே மாதிரி தான் இது இருந்தது. அதை விட இது நல்லா கூடாரமாக இருந்தது. இந்த காட்டு எலுமிச்சையில் வந்து நம்ம பொதுவாக பார்க்குற எலுமிச்சையை விட இதில் அதிக மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து சித்த வைத்தியத்தில் வந்து நிறைய மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. பாரம்பரிய முறையில் சித்த வைத்தியர்கள் வந்து பயன்படுத்தி வர்றவங்கள்ட்ட இதை இந்த காட்டு எலுமிச்சையை காட்டி இதை நம்ம வந்து உணவுக்கு பயன்படுத்தலாமா என்னன்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் இதை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஆனால் நான் இப்போ வரையும் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. அவங்க சித்த வைத்தியர்கள் வந்து கரெக்டான சுத்தி முறை பண்ணி அதை வந்து நமக்கு வந்து மருந்தாக நமக்கு கொடுக்குறாங்க. அதை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மரம் நல்லா எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்கள், எத்தனை கிளையாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட இது 30 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த மரம். கொத்து கொத்தாக காய் வைக்கும். சித்த வைத்தியத்தில் வந்து அவ்வளோ பயன்படுத்துகிறாங்க. இது இன்னும் நல்லா பெருசாக இருந்தது. இந்த சைடெல்லாம் நான் கழிச்சு விட்டேன் பாருங்கள். இது கொஞ்சம் நமக்கு அடப்பு நம்ம சுத்தம் பண்ணும்போது ரொம்ப அகலமாக இருந்ததுனால நான் வெட்டி மட்டும் விட்டேன். ஆனால் வந்து இதை வெட்டக்கூடாது. நான் முதல்ல நான் பார்க்கும்போது என்ன நினச்சேன், என்னடா எலுமிச்சை மாதிரியே இருக்குது அப்படின்னு இதை பற்றி நான் அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் இது காட்டு எலுமிச்சை, இதில் அதிக மருத்துவ குணம் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த காட்டு எலுமிச்சை ஏன் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னா, இதை வந்து நம்ம கொல்லையில் வந்து ஓரம் மரத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மரத்தை மட்டும்தான், வேப்ப மரம், உசிலை மரம், இந்த மாதிரி மரத்தை மட்டும்தான் நம்ம நிழலுக்காக விடுவோம். இது என்னடா முள்ளு செடி இருக்குது, இதுக்கு நம்ம இது எதுக்கு பயன்பட போகுது அப்படின்னு சொல்லி வெட்டிடாதீங்க. இதெல்லாம் வந்து அதிக மருத்துவ குணம் இருக்குது. அப்படியே நம்மளோட எலுமிச்சை மாதிரியே தான் இருக்கும். அடியோட இது அங்கே பாருங்க, அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்குங்க பாருங்க. நல்லா பார்த்துங்க.
அப்படியே தான் இருக்கும் பாருங்க. இதோட காய் வந்து இங்கே பாருங்க, இது நிறைய காய் வச்சிருந்தது. அந்த டைமில் உங்களுக்கு நான் பதிவு பண்ணலான்னு பார்த்தா முடியல. நிறைய கொத்து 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 கொத்தா காய் வச்சிருந்தது. இலையை மட்டும் பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். அது நல்லா அப்படி இருக்கும். இந்த மாதிரி காட்டு எலுமிச்சை இருக்கும்போது நல்லா அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ரெண்டு இலையை நல்லா அப்படி கசக்கி, டவுட்டாக இருந்ததுன்னா, இது காட்டு எலுமிச்சையா இல்லையான்னு டவுட்டாக இருந்ததுன்னா நல்லா அப்படி கசக்கி இப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா எலுமிச்சை பொதுவாக நமக்கு எப்படி எலுமிச்சை நம்ம பார்த்துருக்கோமோ அதே மாதிரி இருக்கும். அதை விட வாசம் 4 மடங்கு கூடுதலாகவும் இருக்கும். என்னையும் பாருங்க, இந்த மரத்தையும் பாருங்க, என்னையும் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க மரம். இந்த மாதிரி காட்டு எலுமிச்சை மரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வெட்டாதீங்க, அது பாட்டுன்னு விட்டுருங்க. அதுக்குன்னு ஒரு 5 அடி ஒரு 10 அடி விட்டுருங்க. 5 அடி தாராளமாக விடலாம், அது பாட்டுன்னு இருந்துடும். உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிற பட்சத்தில் கிளையை மட்டும் தட்டி விடுங்க. கிளையை மட்டும் தட்டி விட்டீங்கன்னா போதும். ஏன்னா இது வரும் தலைமுறைக்கு வந்து கண்டிப்பாக இது தெரிஞ்சே ஆகணும், இந்த மாதிரி மரம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி காட்டு எலுமிச்சை மரம் இருந்ததுன்னா முடிஞ்ச அளவு 90-95% மரத்தை பாதுகாத்து வைங்க. உங்களுக்கு நடுக்கொள்ளையில இது முளைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது புதர்கள் பக்கத்து தான் முளைக்கும். இதுவே இருந்தது காரணம் இது ஃபுல்லாகவே புதராக தான் இருந்தது. அதனால தான் இந்த மரம் இருந்தது. காட்டு எலுமிச்சை மரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வெட்டாதீங்க. ஒரு 10 மரம் இருந்ததுன்னா ஒரு மரமாச்சும் விடுங்க. ஏன்னா இது வந்து இதோட இந்த மாதிரி மரங்கள் வந்து அதிகம் தேவைப்படுது மருத்துவத்துக்கு. ஏன்னா இருக்க இருக்க இன்னும் நோய்கள் பெருகுமே தவிர குறையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரசாயனங்களோட அதிகமாக போட்டுட்டு வராங்க. அப்படிங்கும்போது நோய்கள் பெருக தான் செய்யுமே தவிர குறையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு மூலிகை செடிகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளை நம்ம வந்து காப்பாற்றிக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.